நம்மளோட இந்தியன் டீம் வந்து ஒரு தீவிர பயிற்சி ஈடுபட்டு வரலாம்னு சொல்லலாம். நம்ம Virat Kohli, நம்ம Rohit Sharma போன்ற சீனியர் பிளேயர்களும் இருக்கிறாங்க. இந்த டெஸ்ட்டில் Bangladesh டெஸ்ட் சீரீஸில் வந்து 19ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து ஜியோ சினிமாலே லைவாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு பயங்கரமாக நம்ம ரவீந்திர ஜடேஜா, நம்ம ரவிச்சந்திர அஸ்வின் எல்லாம் ஒரு தீவிர பயிற்சியில் பவுலிங் யூனிட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜெய்ஸ்வால் ஒரு ஆள் காரணம். சுப்மன் கில் தான் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு திருப்பி திருப்பி வாய்ப்பு குத்தினே இருக்கிறாங்க. வாய்ப்பு தரது தப்பு கிடையாது, ஆனால் அது கரெக்டாக யூஸ் பண்ணிக்க மாட்டார் நம்ம சுப்மன் கில். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பார்த்து மற்ற பிளேயருக்காச்சும் வாய்ப்பு தரேன்னு நினச்சாங்கன்னா மற்ற பிளேயருக்கு வாய்ப்பு தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம ரிஷப் பண்ணிட்டு நம்ம குல்தீப் யாதவ்லாம் கொஞ்சம் வேகமாக பயங்கரமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க போது Bangladesh டெஸ்ட்டில். கிளாசிக் KL ராகுல் ஒரு தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வரான் கீப்பிங்கில் வந்து கேள்விப்பட்டு இருக்கிறேன். சீரீஸில் வந்து Bangladeshக்கு வந்து ஒரு மரண சம்பவம் காத்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்தியன் டீமோட மோஸ்ட்டு டாப் பிளேயர் எல்லாருமே அந்த மேட்ச்சில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்காது Bangladeshக்கு வந்து. பவுலிங்கில் வேணால் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கலாமே தவிர பேட்டிங்கில் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா நம்ம பும்ராவே நம்ம முடிச்சு விட்டுவாருன்னு சொல்லலாம் அந்த டீமை. அந்த அளவுக்கு ஒரு வீக்னஸான ஒரு பேட்டிங் லைனை வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பிளேயருங்களே போதும் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம வேர்ல்டு கப் ஓடி ரன்னர் அப் வந்து ஒரு கேப்டன் நம்ம இருக்கிறாரு Rohit Sharma வழி நடத்துறாரு. இருந்த ஒரு பயங்கரமான ஒரு மேட்சாக இருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா ஆனால் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மேட்சுங்க இது. வெயிட் பண்ணி வேணால் பாருங்கள், கண்டிப்பாக 19ஆம் தேதி பார்த்துருங்க. வெறித்தனமாக நம்ம ரவீந்திர ஜடேஜா பேட்டிங்கில் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவோம். ஏன்னா திருப்பி நம்ம ஓடியில் ஒரு கம்பேக் கொடுக்கணும். T20 retirement ஆயிடுச்சுனால ஓடியில் ஒரு நல்லா கம்பேக் கொடுக்கணும்னு நம்ம ரவீந்திர ஜடேஜாவே ஒரு பேட்டிங் லைனப்பில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு பார்ப்போங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.